புல் அட்டு செருப்பு போடாமல் வந்துட்டேன். அட்டை இருக்குதானுமா. வண்டி ரெடியா? வண்டி போகிற மாதிரி ரெடி ஆயிடுச்சா?
போகும். இன்னைக்கு மழை வந்துச்சுன்னா போகாது.
இன்னைக்கு மழை வந்துச்சுன்னா போகாது. அங்கேருந்து வீரனா தூக்கிட்டு வந்தீங்க, இங்கே வந்து ஏன் வச்சுட்டு?
அப்ப நீ எதுத்தா பண்ணிக்க தள்ளி நான் இடிச்சு விட்டுட்டு போவா?
சரி வாங்க.
ஏன்
என்னாச்சு?
இந்த இது மண்ணு.
ஆ, நாங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்துட்டோம். கேஸ் வண்டிக்காரவங்க கத்திக்கிட்டே இருந்துட்டாங்க. அங்கே இருந்தாங்க தூக்கிட்டு வரணும் கேஸு. இங்கே வீட்டுக்கெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க. ஆமாம், அங்கே போய் தூக்கிட்டு வந்துடணும். ஒன்றுக்கு எத்தனை பிள்ளைகளை பெற்று வச்சுருக்கோம்.
ம் பெத்து இது இல்லைன்னா நீ பெத்தியா?
வேறு சும்மா ஆ சும்மா சும்மா. ஆமாம்.
Right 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 right.
ஆ
அவ போ, அவங்க இறக்கி போட்டுட்டு திருப்பி வரும்போது காசு வாங்கிக்கலான்ட்டு போக பார்த்துட்டாங்க.
ஆ ஆ
வண்டியில ஏறி உட்காந்துட்டாங்க. அப்புறம் நான் ஓடி போய் நம்மளை பார்த்தோன்னு நிறுத்துனாங்க. போய் போயிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு.
Right right.
இதுதான் கேஸ் புக்.
இங்கே உள்ள கேஸ் புக்கு இந்த கலரில் தாங்க இருக்கும்.
ஆமாம், இது நம்ம புக் பண்ணணும். பார்த்தீங்கன்னா புக் பண்ணணும். புக் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி அதில் நம்பர் ஓடிபி நம்பர் வரும். ஓடிபி நம்பரை நம்ம அதில் எழுதி வைக்கணும். எழுதி வச்சுட்டாக்க வந்து ஓடிபி அவங்க வெரிஃபை பண்ணிட்டு இதில் கேஸு இத்தனாம் தேதின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆமாம், ஓகே. அப்புறம் நிறையா பேர் கேட்டீங்க, அன்லிமிட்டட் டாலரு நாங்கள் எங்களுக்கு கிளியராக காமிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது இப்போ செயின் தெரிஞ்சனால எனக்கு அந்த கொஸ்டினோட ஞாபகம் வந்துருச்சு. நான் டக்குன்னு சொல்கிறேன். இந்த பாருங்க.
இங்கே இருமா,
ஆ ஏன்?
வேண்டாம், பக்கத்தில் பார்த்துக்கோ.
ஆ இருங்க, ஒன்றும் தெரியல. பார்த்தீங்கன்னா தெரியும். எஸ்ஸு இந்த ஆரோட இந்த எஸ்ஸு என்றைக்குமே கலந்து இருக்கணுங்கிறதுக்காக ஒரு பிறந்த நாளுக்கு பண்ணி கொடுத்தது இந்த செயின்.
ம் ஆமாம், அடுத்து ஆர்எஸ்ன்னு ஒன்று பண்ணணும்.
ஆமாம், முத்துக்காக. அடுத்து
ஆர்எஸ்ன்னு பண்ணி இப்படி போட்டுறணும். இப்படி இப்படி இருக்கிற மாதிரி பண்ணி போடணும்.
ஆறு முத்து கேட்டிருக்காங்க நீ அடுத்த பிறந்த நாளுக்குள்ளே ரெடி பண்ணிட வேண்டியதே நம்ம.
ம் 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 வீடியோ எடுக்கிற வீடியோ எடுக்கிறோம் ரொம்ப நேரம் ஷார்ட்ஸ்லேயே ரொம்ப நேரம் உட்காந்து போயாச்சு.
கடன் அடைஞ்சிருச்சுன்னா. ஆ
அதனால தான் சரிட்டு வீடியோ எடுத்துட்டு இருந்தோம். அதுக்குள்ள இந்த சவுண்டில் நாங்கள் பண்ணுற அலப்பறையில் அவங்க வண்டி சவுண்டு காங்க கேன்னு ஹார்ன் அடிச்சுட்டு வண்டி கீழே ஏறி உட்காந்துட்டாங்க.
ம்
இல்லாட்டி அப்புறம் அடுத்த திங்கக்கிழமை தான் வரும்.
வெயிட் பண்ணணும். அதுக்குள்ளே கேஸ் எப்போ தீருதுன்னு சொல்ல முடியாது. இதை தூக்கி இங்கிட்டு தள்ளி வைங்க. ஆ ஆ
தள்ளி வைக்கிறது இருக்கட்டும், அது வெயிட் பார்த்துக்கணும். தாத்தா அவங்க சொன்னாங்க இப்போ அதை வெயிட் பார்த்துக்கோங்க, எதுக்கும் எப்பயாச்சும் ஒரு ஒரு ட்ரிப்பாச்சும் வெயிட் பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்குதான்னு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ ஓ அப்படியா?
வெயிட் மிஷின் எடுத்து வெயிட் பார்த்துருமா?
எடுத்துருங்க, எடுங்க, எடுத்துகிட்டு வாங்க பார்ப்போம் எத்தனை இருக்கணும். குத்தி வந்து பதினாலு கிலோ. குத்தி பதினாலு கிலோ தாண்டி தங்கம். என்ன அதோட கேஸு நிறச்சது எல்லாம் சேர்த்து டோட்டல் வெயிட் எத்தனை கிலோ வரும்? முப்பது கிலோவா?
பதினாறு முப்பது கிலோ இருக்கும்.
முப்பது கிலோ. ஆ பார்ப்போம் முப்பது கிலோ இருக்கான்னு.
ம்
நான் இருப்பேங்க அறுபத்தெட்டு கிலோ.
முன்னே யார் தூக்க போறா?
அல்ல வின எனக்கு அறுபத்தி அஞ்சு அறுபத்தி மூணு வந்தால் போதுமா இருந்துச்சு. வரல, என்ன செய்ய. இருங்க ஆன் ஆயிடுச்சான்னு பார்க்குறேன். ஆ ஓகே, ஆன் ஆயிடுச்சு, தூக்கி வைங்க.
கரெக்டாக முப்பது சொன்னா?
முப்பது கிலோ இருக்குது, முப்பது கிலோ இருக்குது.
ஆமாம், பதினாறு கிலோ இதுவும், பதினாலு கிலோ சிலிண்டரோட வெயிட்டு, பதினாறு கிலோ கேஸோட வெயிட்டு.
ஆ வெயிட்டு ஆ முப்பது கிலோ இருக்குங்க.
ம் ஆமாம்,
ஓகே டன். ம் நீங்கள் ஏறுங்க.
நான் ஏறல.
ஏறடி தாங்க. எழுபத்தி ஆறு எண்ணூறு.
இந்த எழுபத்தி ஆறு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா இருக்கேன்.
ஆ ஆ
என்ன பதினஞ்சு வருஷமா இருக்கேன்.
இருக்காங்க. ஆ நான் எத்தனை இருக்கேன்னா இப்போ அறுபத்தெட்டு இருப்பேன் பாருங்கள். ஏன்னா சாப்பிடலாம் செஞ்சுருக்கேன்.
ம்
அறுபத்தெட்டு இருப்பேன்.
கரெக்டாக அறுபத்தெட்டு நானூறு இருக்குமா?
ஒரு கிலோ தின்னது ஒரு கிலோ கூட்டிட்டுனா காலையில் அறுபத்தி ஏழு.
அப்படி இல்லைம்மா, சாப்பிட்றது வந்து
ஆ ஆ
ஒரு ஒரு பிளேட்டுன்றது வந்து எவ்வளோ சைஸ் பிளேட், எவ்வளோ பெரிய பிளேட்டுன்றது ரொம்ப முக்கியம்.
மீன் பொரிச்சதும் கொஞ்சம் சோறு சாப்பிட்டேங்க அன்னைக்கு நம்ம வீட்டு.
அல்ல இல்லை, மீன் பொரிச்சதுக்கு அப்புறம் உள்ளதை சொல்லக்கூடாது, பொரிக்கிறதுக்கு முன்னாடி உள்ளதை சொல்லிடணும். மீன் பொரிக்கிறதுக்கு முன்னாடி சோறு சாப்பிட்டேன்.
பொரியலோட கொஞ்சம் சோறு சாப்பிட்டேங்க. ஆ மீன் பொரிச்சதுக்கு அப்புறம் மீன்
அதுக்கப்புறம் இல்லை பருப்பு போட்டு கீரை வச்சு சா பருப்பு வச்ச உடனே அந்த பருப்புல கொஞ்சத்தை ஊற்றி சாப்பிட்டாங்க.
இல்லை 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 ஆமாம், அது கரெக்டு கிடையாது.
இல்லையா? தப்பா சொல்லிட்டீங்க என்ன? ஆ
மீன் அதாவது பொரியல் பண்ணன உடனே இப்போ ஒரு ஒரு பிடி இவ்வளோ சோறு போட்டு பொரியலை வச்சு சாப்பிட்டேன்.
ம்
மறுபடி பிரகதி சாப்பிட்டுட்டு மீன் மண்டையை வச்சுட்டு போயிட்டான். மீன் மண்டையும் இவ்வளோண்டு சோறு போட்டு சாப்பிட்டேன்.
ம்
ஏன்னா ரொம்ப உரைச்சிருச்சு, டக்குன்னு அந்த சோறை போட்டு சாப்பிட்டேன். அவ்வளோதான். ரெண்டு வட்டம் இவ்வளோ இவ்வளோ சோறு போட்டு சாப்பிட்ருக்கேன். ஆனால் மொத்தமாக சேர்த்தா இவ்வளோ சோறு வந்திருக்கும். ஆனால் என்னன்னு தெரியலங்க, நான் கொஞ்சம் சாப்பிட்டாலும் வெயிட் வச்சிடுறேன். அவ்வளோதான் நிஜம்.
ம் அதாவது மெசஞ்சர்ல லட்சுமி கிருஷ்ணன் அவங்க கேள்வி கேட்டிருக்கிறாங்க, சாந்தாவிற்கு கோபம் என்பது வருமா?
என்னன்னு பார்ப்போம்.
அப்படி கோபம் வந்தா அதனுடைய அளவு எப்படி இருக்கும்? அதாவது அது
கேஸ் கேஸ் சிலிண்டரை தூக்க முடியாது, தூக்கிக்கிட்டு அடிக்கிற அளவுக்கெல்லாம் கோவம் வரும் எனக்கு.
ம்
கோவம் வராமலாம் இருக்காது, கண்டிப்பாக கோவம் வரும். ஆனால் அந்த கோவத்தை பெரும்பாலும் நான் சிரிச்சே சமாளிக்கக்கூடிய ஒரு ஆள், சோறு தின்னு சமாளிக்கக்கூடிய ஒரு ஆள். அவ்வளோதான் நிஜம். மற்றபடி என் கோவம் வந்து எல்லாரையும் பாதிக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது, பாதிக்காது. என்னையே என் வகுத்தை பாதிக்கும்.
என்னை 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 மட்டும்தான் பாதிக்கும்னு சொல்ல வந்தேன். நீ என்னன்னா உன் வயித்த சொல்லிட்டியா?
என் வயித்தை பாதிக்கும் கண்டிப்பாக. என்னோட கோவம் வந்து என் வயிற்றுல தான் தீருமே தவிர, எப்படின்னு கேட்டால் அடிச்சுக்க மாட்டேங்க.
உள்ள தள்ளிடுவேன்.
ம்.
என்னத்தையாவது உள்ள தள்ளி தள்ளி அந்த கோவத்தை ஆஃப் பண்ணிடுவேன். நிஜமாவே ஹை டென்ஷன் இருக்கிறவங்க சிலருக்கு சாப்பிட தோணாதும்பாங்க. ஆனா நீங்க அந்த டென்ஷன்ல ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டு பாருங்களேன், அந்த டென்ஷன் எப்படி போகுதுன்னே தெரியாது. ஆனா நமக்கு சாப்பிடும்போது கண்கள் நிறைஞ்சு இருக்கிற மாதிரி, தொண்டையை அடைக்கிற மாதிரியெல்லாம் ஃபீல் ஆகும். ஆனா அதை சாப்பிட்டு முடிக்கையில அந்த ஃபீல் எப் எங்கிட்டு போகுதுன்னே தெரியாது. அப்படியே அந்த தட்டுல பிளேட்டு சோறு காலியாகும், நம்ம டென்ஷனும் காலியாயிரும்.
சரி, நீ வந்து கோவப்படும் போது
சாப்பிட்டு தீத்துருவேன்.
சின்ன வயசுல அதிகமா கோவப்படு
<laughs>
சின்ன வயசுல ரொம்ப அதிகமா கோவப்பட்டிருப்ப போல இருக்கே.
சின்ன வயசுல அதிகமா கோவப்படல, இப்ப ரெண்டாவது டெலிவரி பிறந்ததுக்கு அப்புறம் தான் அதிகமா கோவம் வருது.
ஆ.
ஏன்னா சின்ன வயசுல வந்து நம்ம ஒரு ரெண்டு ஆளை சமாளிச்சா போதும்.
ம்.
ஒண்ணு அப்பா அம்மாவை, என்ன அவங்கள சமாளிச்சா போதுமா இருந்துச்சு.
ம்.
இப்ப நம்ம வயசானதுக்கு அப்புறம், நம்ம ஒரு அப்பா அம்மாவை ஆனதுக்கு அப்புறம் நம்ம சமாளிக்க வேண்டியது புருஷனை, பிள்ளைகளை எல்லாரையும் சமாளிக்க வேண்டியது இருக்கு.
ம்.
பத்தாவதுக்கு அங்காளி பங்காளியை, எதிர்த்த வீட்டுக்காரவங்களை எத்தனை சமாளிக்க வேண்டியது இருக்கு. ஏங்க ஆஹ் வளர்ந்ததுக்கு அப்புறம் எல்லாம் புரியும் எல்லாம் புரியும்னு வளர்ந்தவங்க சொல்லியிருக்காங்க.
உலகத்தையே சமாளிக்க வேண்டியதா இருக்கு. ம். ம்.
அது இதுதேன்னு இப்பத்தே எனக்கு புரியுது.
இப்பதான் உனக்கே புரியுது என்ன?
ஆஹ் எல்லாம் இல்ல.
Right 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 right.
சரி நீங்க வாங்க, என்னைய கா என்னைய காமிக்கணும் இல்லை உங்களை காமிக்கணும், வாங்க ரெண்டு பேரும் சேர்த்து காமிப்போம்.
நான் வரல. ஆமா. <laughs> ம்.
அப்புறம் எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, மத்தியான சாப்பாடுலாம் முடிச்சிட்டீங்களா, முடிச்சிருப்பீங்கன்னு நம்புவோம்.
ஆமா. அப்புறம் நிறைய பேர் வந்து நிதினையும் பிரகதியை நடிக்க வச்சதுக்காக நிறைய சந்தோஷமா இருந்துச்சு. வாழ்த்துக்கள் நிதினுக்கு, ரொம்ப வாழ்த்துக்கள். நிதினை ரொம்ப பாராட்டி சொல்லியிருந்தீங்க, பிரகதியையும் பாராட்டி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், வந்திருந்த நானூற்றி இருபத்தஞ்சு கமெண்ட் வந்துருந்துச்சு. நானூற்றி இருபத்தஞ்சு கமெண்ட் நாங்கள் பார்க்கும்போதுங்க இப்போ எத்தனை இருக்குன்னு தெரியல. நானூற்றி இருபத்தஞ்சு கமெண்ட்டும் நிதினை பற்றி பிரகதியை பற்றி பாராட்டி சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. பசங்க நடித்தது நாங்களே ஆச்சரியப்பட ஒரு விஷயந்தான். அதோட ஃபுல் ஃபர்ஸா என்னது புல்
ப்ளூபர்ஸ் ப்ளூபர்ஸ்மா.
புல் பர்ஸ் அது போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
ம்.
அந்த வீடியோ நாங்கள் ஒன்றில் எடுத்து வச்சுருந்தோம், அதை என்ன போடலை. அது ஒரு மணி நேரத்துக்கு ஆயிடுச்சு. சும்மா பேசுனது வச்சது எல்லாம் ஆயிடுச்சு. இது வந்து நாங்கள் யோசித்த காமெடி இல்லை, அப்படியே டக்குன்னு
அப்படியே திடீர்னு இவங்க சொன்ன உடனே எங்களுக்கு கையும் ஓடல காலும் ஓடல. சரி ஏதாச்சும் ஒன்று எடுத்து விட்டுருவோமே அப்படின்றதுக்காக சும்மா அப்படியே உட்காந்த மணிக்கு எடுத்து விட்டது.
அந்த ரைமிங்கில்
அதனாலதான் லென்த்து கூட வரல. ஆக மொத்தமே எட்டரை நிமிஷம் தான் இருந்துச்சு பாத்தீங்களா. அதனாலதான் அதிகமா லென்த்து கூட இல்லை. சரி என்ன கதையே இல்லாம எடுத்த ஒரு காமெடி தான் இது உண்மையிலே.
இல்லைனாலும் நீங்கள் எடுக்கிறது பெரிய கதையெல்லாம் திரகதையெல்லாம்.
இல்லை, நமக்கு நம்ம மனசுல நினைச்சு இந்த கதை பண்ணணும், இந்த கான்செப்ட் பண்ணணும்னு நினைச்சு எடுத்ததுதான் எல்லா காமெடியும் முன்னாடி.
ஆ ஆ ஆ
இப்போ வந்து இருந்திருந்தாப்புல ஒரு கான்செப்டே மைண்டுக்கே வராம சரி உட்காந்து என்னத்தையாச்சும் ஒன்று எடுத்தணும், நீ தாத்தா மாதிரி உட்காந்து பண்றான்னு சொல்லி உட்கார வச்சு அப்படியே எடுத்து விட்டதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
ரைட்டு, அதை வச்சு செஞ்சாச்சு. என்னத்தையோ செஞ்சு ஒரு ஏதோ வியூஸ் அவ்வளோவா போகலைனாலும் ஏதோ மக்களான உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கும்போது, பார்த்த மக்களுக்கு பிடிச்சிருக்குங்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து நிறைய பேரு சொல்லியிருந்த ஒரே, அதாவது ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் எல்லாருமே சொல்லியிருந்தது வந்து நீங்க வியாபாரத்துக்கு போற வீடியோவும் போடுங்க, வியாபாரத்துக்கு போற வீடியோவும் நாங்க பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க.
வழி வந்து எங்களுக்கு இந்த மாதிரி சகதியா இருக்கனால தான் போக முடியல. வழி வந்து வெயில் அடிச்சு, இன்னைக்கெல்லாம் வெயில் அடிச்சு உணங்கி இருந்துச்சுன்னா கண்டிப்பா நாங்க போயிருந்திருப்போம். ஓகேங்களா?
வண்டியை கொண்டு போய் சேச்சி வீட்டில் நிறுத்திடணும். இன்னைக்கு வெயில் அடிச்சிச்சுன்னா நிறுத்தினா தான் நாளை பின்னைக்கு மழை பெஞ்சாலும் நம்மளால் போக முடியும்.
ம். போக முடியும் கண்டிப்பா.
இல்லைன்னா போக முடியாது, வண்டி ரோட்டில் எடுக்க முடியாது.
ம். ஆமா, இல்ல மழையே பேஞ்சாலும் இப்ப வண்டி அங்கே நிப்பாட்டிட்டோம்னா திடீர்னு யாராச்சும் ஒரு ஆள் கூப்பிட்டாங்கன்னா டக்குன்னு போயிட்டு வந்துடலாம் பாத்தீங்களா? அந்த மாதிரி ஒரு இதுதான். ஏன்னா மிக்கவாறும் வியாபாரிகள்லாம் இப்ப அடுத்தடுத்து இன்னும் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா நிறைய பேர் போயிருவாங்க.
ஊருக்கு போயிடுவாங்க, வேற எங்கேயும் போயிட மாட்டாங்க, ஊருக்கு போயிடுவாங்க.
வியாபாரம் ஆமா, ஊருக்கு போயிருவாங்க. ஊருக்கு தான் போயிருவாங்கன்னு சொன்னேன்.
ரெண்டாவது நாங்கள் சேச்சி வீட்டில் கொண்டு போய் வண்டியை நிறுத்திடி முத்துன்னு சேச்சி நிறுத்த சொல்லுவாங்க. ஆனால் முத்து என்ன நினைப்பாங்கன்னா, அவங்களுக்கு நம்மளால் ஒரு இடங்கார் வந்துருமோ, அவங்களுக்கு கார் வைக்க வசதி இல்லாமல்.
அவங்களுக்கு ஒரு கார் இருக்குங்க, அவங்க பொண்ணுக்கு ஒரு கார் இருக்கு. அவங்க பொண்ணு எப்பவும் திடீர்னு இடைக்கிட வருவாங்க. வரும்போது வீட்டுக்கு முன்னாடி அந்த கார் நிற்கும், பக்கத்துல என்னோட வண்டி நின்னுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து வண்டி நிப்பாட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவாங்க. அப்போ நம்மளால அவங்க கொஞ்சம் சிரமப்படக்கூடாது பார்த்தீங்களா? அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் மேக்ஸிமம் வைக்கவே மாட்டேன். ஆனா நமக்கு வேற வழி இல்லை, போய் வச்சுதான் ஆகணும்ன்ற போது நம்ம போய் வச்சுக்குவோம்.
அதுவும் என்னோட கட்டாயத்துக்கு தாங்க வைப்பாங்க கொண்டு போய். முத்தோட விருப்பத்துக்காக அங்கே வைக்கவே மாட்டாங்க. நான் என்னோட கட்டாயத்துக்காகவும் நமக்கு வியாபாரத்துக்கு போய் ஆகணும்ல, வெய்ய மழை பெஞ்சாலும் போகணும்ல, கொண்டு போய் நிறுத்துங்கன்னு சொன்னனால நிறுத்திட்டு வருவாங்க. ஓகேங்களா? ஓகே, அந்த இதுக்கு கிளியர் ஆயிருச்சு.
ம் ம்.
இன்னொருத்தவங்க கேட்டிருந்தீங்க, ஏக்கா வீட்டை சுற்றி அப்படியே போட்டு வச்சுருக்கீங்க, அதுக்கு கல் பதிக்கக்கூடாதா, மண் மண்ணாக சுற்றி போட்டிருக்கீங்க, திருப்பி அது மாதிரி உங்களோட வேஸ்ட்டு தண்ணி வீட்டுக்கு முன்னாடி வர்ற மாதிரி போட்டிருக்கீங்க, அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணக்கூடாதா அப்படின்னு நீங்கள் சொல்லி கேட்டிருந்தீங்க. இல்லைங்க, இது வேஸ்ட்டு தண்ணி கிடையாது, நம்ம வாஷிங் மிஷினில் துவைக்கிற தண்ணி மட்டும்தான் வரும். அது நமக்கு அந்த பக்கம் மண் போட்டு மேடாக்குனனால எனக்கு அந்த பக்கம் போக சான்ஸ் கிடையாது. இல்லை அப்படியே விட்டுருந்தாலும் அந்த இடமெல்லாம் பேக்கில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணி ஆயிடுது, இதுன்னா இங்கே வந்து விட்டுருதேன்னு சொல்லிட்டு இப்படியே விட்டுக்கிட்டு இருக்கேன். மண் பதிச்ச இடத்துலலாம் கல் பதிக்கலாம்னா எப்படி பார்த்தாலும் இந்த அதான் வேலையை தொடங்கணும்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே வேலை ஆயிரும்.
அதாவது நம்ம மேலையும் எடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா?
ம்
அந்த மாதிரி எடுக்கிற சமயத்துல இதுக்கு உண்டானது எல்லாத்தையுமே ஒரே நேரத்துல செஞ்சுருவோம் அப்படின்றதுக்காக தான் பேசாம இருக்கிறோம். ஓகேங்களா?
மேலே எப்போ எடுக்கிறோம் என்னன்னு தெரியல. நான் போய் இப்போ கேட்டதுக்கு இன்னும் உங்களுக்கு டைம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆகலன்னு சொல்லிட்டாங்க, அதனாலதான். ஏன்னா இப்ப அது ஒரு வேலையை தனியா பார்த்துட்டு, மாடிக்கு ஒரு வேலையை தனியா பார்த்துட்டு அந்த மாதிரி இருக்க வேண்டாமே. சரி ஓகே, எல்லாமே ஒரே சமயத்திலே பார்த்து முடிச்சுருவோமேன்றதுக்காக தான் எல்லாத்துலயும் இப்படி போடுறதுக்கு. ஆனா இப்படி வீட்டுக்கு முன்னாடி பாக்குறதுக்கு கொஞ்சம் தண்ணி வர்ற மாதிரி ஒரு மாதிரியா தான் இருந்துச்சு.
அப்போ இன்னொரு பைப்பை வாங்கியாந்து இது வரைக்கும் ஜாயின் பண்ணி அங்கிட்டு விடலான்னு முடிவு பண்ணியிருக்கோங்க, வேற வழி இல்லை.
ம். வேற வழி இல்ல. இன்னொரு பைப்பு வாங்கிட்டு வந்துட்டு இந்த இதுல ஒரு த செடிகளுக்கு போற மாதிரி கூட வச்சிருந்துக்கலாம் தான். ஆனா அந்த பக்கம் கொஞ்சம் மேடா இருக்கிறனால தண்ணி ஏறி போக மாட்டேங்குது. அதுக்காக தான் நம்ம வந்து இந்த பக்கமே இப்படியே விட்டாச்சு. சரி ஓகே, அது நம்ம வந்து கண்டிப்பா அதுக்குண்டான மாற்று வேலைகள் செய்யணும் தான். நமக்கு அது தெரியும். வீட்டுக்கு முன்னாடி இப்படி அசிங்கமா இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். கண்டிப்பா அதை மாற்று மாற்று வேலைகளை செஞ்சே ஆகணும்.
அப்புறம் நாய்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணலையா, அதை பண்ணி விட்ருங்க, இல்லைன்னா இன்னொரு டெலிவரி ஆயிடுச்சுன்னா அப்புறம் அதுகளுக்கு குட்டிக்கு காசு கொடுத்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. காசு கொடுக்கறதும் இல்லாமல் அழுதுகிட்டு ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அதுகளுக்கு மூணு நாளை குட்டியை கொண்டு போய் டெலிவரி நிறுத்தி விட்ருங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம இங்கே வந்து பத்தேரியில் வந்து இல்லை, பத்தேரியிலேருந்து பூக்கோடுங்கிற ஒரு இடத்துல இருக்கு.
ஏரியாவுக்கு தான் போகணும். ஆனா இங்க வந்து கேம்ப் வருமா, இங்க
அது வந்து ரொம்ப தூரம் இருக்குது. ம் பூக்கோடு போனாலுமே அது கிட்டத்தட்ட ரொம்ப தூரம் இருக்குது. ஒரு ரெண்டு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது.
ம்.
அங்கே போனாலும் அங்கே ஓ ஆப்ரேஷன் பண்ணி இங்கேருந்து கொண்டு வர்றதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட், கொஞ்சம் தூரம் தான். அதனால முத்து யோசனையாகவே இருக்காங்க. இன்னொரு கேம்ப்பு முத்து சொல்லணும், இங்கே ஒரு கேம்ப் வரும்னு
ம். நான் விசாரிச்சேன். அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இங்க வந்து இந்த மாரி பெட்ஸுக்கு வந்து ஃப ஃபேமிலி பிளானிங் பண்ற மாரி இது கேம்ப் ஒண்ணு வருமாம் எப்பவுமே அடிக்கடி. அப்ப அந்த டயத்துல நான் கால் பண்ணி சொல்றேன்னு அங்க உள்ளவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்படி சொன்ன பட்சத்துல நம்ம டக்குன்னு இத இருக்கிற ஃபீமேல் பெட்ஸ் எல்லாத்தையுமே கொண்டுட்டு போய் அவங்களுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணி வச்சுட்டு, அவங்களே இந்த மாரி கழுத்துக்கிட்ட ஏதோ ஒரு பிளாஸ்டிக் மாரி கட்டிருவாங்களாம். அந்த இது நக்காம கொள்ளாம இருக்கிறதுக்காக பண்ணிருவாங்களாம். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் மூணு நாள் அப்படி இருக்குமாம். ரெண்டு நாள் கழிச்சு அத கழட்டி விட்டுட்டா போதும் அப்படின்ற மாரி சொன்னாங்க. சரி ஓகே நம்ம போய் அப்புறம் அந்த டயத்துல செஞ்சுருவோம் அப்படின்னு.
வந்தாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு அதை போய் செஞ்சுருவோம். இன்னொரு விஷயம் சொல்ல நினச்சேன்.
இந்த இந்த கையையும் கூட இப்படி தூக்கிக்கிட்டீங்கன்னா அப்புறம் நான் மறைச்சு என்னைய மறைச்சிட்டு நீ மட்டும் உட்காந்துக்குவீல. உட்கார்ந்து இருக்கிறத முன்னாடி உட்கார்ந்து இருக்கிற. இந்த நேரத்துல காலை தூக்கி இப்படி வைக்கிறாங்க, கையை தூக்கி இப்படி வைக்கிறாங்க, பின்னாடி ஒரு பிஞ்சு மொகரம் உட்கார்ந்து இருக்குது. ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் இறக்கம் இருக்கான்னு பாத்தீங்களாங்க? அல்ல பின்ன. ம். ஆமா ஆமா, மறைச்சு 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 முன்னாடி போயிடுறாங்க.
நான் எங்க போனேன், இவரோட பெரிய துன்பமா இருக்குது.
ம். ஆமா, தும்பம் தான் தும்பம் தான்.
அல்ல
இன்னொன்னு, இந்த கேஸ் நம்ம தூக்கிட்டு வந்தப்ப இங்க சேச்சி இவங்களே கேட்டிருந்தாங்க, நீங்க கேஸை மட்டுமே யூஸ் பண்ண வேண்டாம்ல, வெளியில அவ்வளவு இடம் இருக்கும்ல, ஒரு சின்னதா ஒரு அடுப்பு மாதிரி கூட்டிட்டு வைக்கிற சுடுதண்ணி இந்த மாதிரி. ஏன்னா அந்த கரண்ட் பில் நேத்து வந்துருச்சுன்னு சொன்னப்போ ஆயிரத்தி நானூறு ரூபா வந்துருச்சுன்னு சொன்னப்போ மெசஞ்சர்ல கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி எங்கள்கிட்ட சேச்சியுமே நிறைய தடவை சொல்லியிருக்காங்க, வெளியில கொஞ்சம் அடுப்பு கூட்டி இந்த சாதம் அந்த தண்ணி சுடுதண்ணி இதுகளை மட்டும் வெளியில வச்சுக்கலாமேன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நான் வச்சுக்கலாங்க, ஆனா இப்போ பிரச்சனை இல்லை. நாங்க வந்து வியாபாரத்துக்கு போற சமயத்துல வந்து நாங்க வர்றதே ஆறு ஆறரை ஆயிரும். வந்ததோட வெளியில லைட்டை போட்டு அடுப்பை கூட்டி வச்சு சமைச்சு கிமைச்சு எடுத்துட்டு போனோம்னா
நான் இன்னொரு விஷயத்த சொல்லணும்னா, எங்க முத்துக்கு புகை ஆகவே ஆகாது.
அது ஆக நானாவா சமைக்க போறேன், இவங்க தான் சமைக்க போறாங்க.
எங்க முத்து பிறந்து இல்ல இருடி, எங்க முத்து பிறந்து வளர்ந்ததுல இருந்து அவங்க வீட்டுல விறகடுப்பு சமைக்கவே இல்லையா, சமைச்சதே கிடையாதான், ஃபுல்லா கேஸ் தானா.
ஆஹ் ம்.
எங்க வீட்டுல நாங்க ஃபர்ஸ்ட் விறகடுப்புலதான் சமைச்சுக்கிட்டு இருந்தோம் எங்க அப்பா இருக்கும்போது.
அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நிமிஷம் கேட்டுக்கிறேன்.
தும்மி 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 இந்த மூக்கு வீங்கிரும் அவருக்கு, கண்ணீர் தண்ணியா ஊத்திரும் அந்த புகை வந்த உடனே. அதனால அலர்ஜி இருக்கிறனால ஐயோ விறகுல போட்டு என்னை பாடா படுத்துறாளே அப்படின்னு சொல்லி திட்டுவாரு. இதை வந்து நான் அந்த நாய்களுக்கு கால் வேக வைக்க ரெண்டு நாள் அடுப்பு பத்த வச்சேன். அன்னைக்கு ரெண்டு நாளா எங்க வீட்டுல தும்மலும் மூக்கடப்புமா இருந்துச்சு. விறகடுப்பு டக்குன்னு நிறுத்தினதுல இருந்து அந்த தும்பல் இல்ல இவருக்கு.
அதாவது நீ ஒழுங்கா புகையாம பத்த வைக்காம புகையாம அடுப்பெரிக்காம விட்டுட்டு புகையை போட்டு என்னை தும்ம வச்சு போட்டு கடைசியில பார்த்தா இவர் தும்மறனாலதான் நான் வைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
அ அதுவும் ஒண்ணு. ரெண்டாவது விறகு போய் யார் பிறக்கிக்கிட்டு வர அப்படிங்கிறதுக்கும் ஒண்ணுங்க. அதனால வைக்கலங்க. அது லாய்க்கு இல்லை நமக்கு. ஒரு மாசம் அ ஒரு மாசம்
ரைட், வேண்டாம் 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 வேண்டாம், இல்ல இல்ல விறகு நம்மள விறகு விட்டுருவாங்க, வேண்டாம், இது வேண்டாங்க, இது அழிச்சிருங்க, இது வேண்டாம், இந்த கேள்வியே வேண்டாம்.
ஒரு மாசத்துக்கு ஒரு குத்தி வரும் எங்களுக்கு, அவ்வளவுதான் வரும்.
குத்தினா கேஸ் சிலிண்டரு
ஒரு கேஸ் குத்தி ஒரு சிலிண்டரு எங்களுக்கு தீந்துரும். ஒரு மாசம் கரெக்டா வரும். அந்த ஒரு மாசத்துக்கு வரும். சிலர்லாம் ரெண்டு மூணு மாசத்துக்கு நிரப்பாங்க. எனக்கு அவ்வளோலாம் நிற்காது. கரெக்டாக ஒரு மாசத்துக்கு ஒரு சிலிண்டர் தான் வரும் வருஷத்துக்கு.
அவங்க ரெண்டு மூணு மாசத்துக்கு நாலு மாசத்துக்கு வச்சிருக்கவங்க எல்லாம் வாங்கினதுல இருந்து அப்படியே வச்சிருப்பாங்க, வெளியில சமைப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, எனக்கு கரண்ட் அடுப்பு வேற எதுவுமே கிடையாது, ஃபுல்லா கேஸ்ல தான். அதனால எனக்கு ஒரு மாசத்துக்கு தான் வரும். கூடி போனா ஒரு முப்பத்தி ரெண்டு நாள் முப்பத்தி மூணு நாளைக்கு வரும். இல்லைன்னா இல்லை.
ம்.
சான்ஸே கிடையாதுங்க.
ஆனா இங்க வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு ஒரு சிலிண்டர் தான்.
சிலிண்டர் கொடுக்குறாங்க,
ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு சிலிண்டர் மட்டும் தான் குடுப்பாங்க.
அது போதும் கரெக்டா. அது தாராளம் இல்லையா? ஒரு மாசத்துக்கு ஒன்று வச்சு ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு நமக்கு தாராளமாக செலவு பண்ணலாம். அது ஓகே தான் இருக்குது.
ம்.
ஓகேங்களா? ஓகே, நிறைய பேருக்கு நிறைய டவுட்டுக்கான பதில் சொல்லியிருப்போம்னு நம்புகிறோம்.
ம், ம்.
அப்புறம் ஏன் வீடியோ போடல ஏன் வீடியோ போடலன்னா என்னன்னே தெரியல, ஒரு வீடியோக்கே வரமாட்டேங்கிறாருங்க. நான் அந்த பாருங்க, நான் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தா வர்றேன் வர்றேன், இந்த வீடியோ நானா எடுத்து பேசிட்டு முத்தேன்னா பேசுவார், அவரா எடுத்து பேச மாட்டாரு. கேட்டா பேசி பேசி அடுத்தவங்களை போர் அடிக்க விரும்பலேன்றுவாரு.
இப்ப பேசுனது யார் பேசுனது? என்னோட ஆவி அங்க பேசுச்சு. நான் தானே பேசினேன்.
ஆ ஆ
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. நான் தானே பேசினேன்.
அதனாலதாங்க வீடியோ போட முடியல, தப்பா நினச்சிக்காதீங்க என்ன. அப்புறம் காமெடி, நான் சொல்கிற காமெடி அவருக்கு பிடிக்காது, அவர் சொல்கிற காமெடி எனக்கு பிடிக்காது. நாங்கள் ரெண்டு பேரும் சில நேரம் எடுத்து போட்டால் ஒருத்தருக்கு பிடிக்காது, ஒருத்தருக்கு பிடி
உங்களுக்கு பிடிக்க நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்து போடுற காமெடி உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
அப்படிங்கிறதுக்காகவே இது நல்லா இல்லை அது நல்லா இல்லைன்னு ரிஜெக்ட் பண்ணி ரிஜெக்ட் பண்ணிட்டு ஏதாவது ஒன்று ரெண்டு எடுத்து விட வேண்டியது இருக்குது. நேற்று இந்த அது என்ன காமெடி, எங்கள் அம்மா சுளுக்கு பிடிச்ச காமெடியை மூணு நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சுளுக்கு, சுளுக்கு.
மூணு நாளாக அந்த காமெடி நல்லா இருக்கும் டி தங்கம், போடுறீ போடுறீன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு கட் விருப்பம் இல்லாமல் எடுத்துவிட்ட காமெடி தான் நேற்று அந்த காமெடியை. ஆனால் அது என்னமோ ரெண்டு லட்சம் வியூஸ் போயிருச்சு. அந்த மாதிரி அப்போ நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு இவர் சொன்ன காமெடியை நான் எடுத்து விட்றேன், நான் சொன்ன காமெடி இவர் எடுக்கட்டும், அது போகுதா இல்லையான்னு பார்த்துருவோம் என்ன.
பாத்துருவோம்.
ஓகேங்களா?
ஓகேவா?
ஓகே ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க. பாருங்க. பத்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.